நமஸ்காரம். பக்தர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய ஒரு முக்கியமான அறிவிப்பு. வருகிற மாசி மாதம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாசத்திலே எட்டாம் தேதி தொடங்கி ஐந்து நாட்களுக்கு அடியனுடைய திருத்தகப்பனார் வேளுக்குடி ஸ்ரீ வே கிருஷ்ணன் சுவாமியினுடைய தலைமையிலே ஒரு மலையாள திவ்யதேச யாத்திரை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வைணவ திருத்தலங்கள் நூத்தி எட்டுக்குள்ளே பதிமூன்று திருத்தலங்கள் மலையாள திவ்யதேசங்கள் என்று சொல்லப்படுகின்றன. அந்த பதிமூணு திவ்யதேசங்களையும் இந்த ஐந்து நாட்களுக்குள்ளே, அதாவது மார்ச் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு இந்த ஐந்து நாட்களுக்குள்ளே பதிமூன்று திவ்யதேசங்களையும் தரிசிக்க இருக்கிறோம். அதோடு கூட குருவாயூரப்பனையும் இதற்கு நடுவிலே நாம் சேவிக்க இருக்கிறோம். ஒவ்வொரு கோவிலிலும் பகவானை தரிசித்து அங்கிருக்கக்கூடிய புண்ணிய நதிகளிலும் அங்கிருக்கக்கூடிய குளங்களிலும் நீராடி ஆழ்வார்கள் அந்த அந்த எம்பெருமானை பற்றி என்ன பாசுரங்கள் பாடினார்களோ அதன் பொருளையும் ஆங்காங்கு அமர்ந்து அடியனுடைய திருத்தகப்பனார் உபன்யசிக்க நாம் கேட்டுக்கொள்ளலாம். இதை அனைத்தும் சேர்ந்துதான் ஐந்து நாட்களுக்கு இந்த யாத்திரை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதிலே மற்றும் ஒரு சிறப்பு, இந்த யாத்திரையின் இரண்டாவது நாள், அதாவது மார்ச் ஒன்பதாம் தேதி அன்றுதான் மாசி புனர்வசு குலசேகர ஆழ்வாருடைய திருநக்ஷத்திரமும் வருகிறது. அந்த திருநக்ஷத்திரத்தை குலசேகர ஆழ்வாருடைய அவதார ஸ்தலமான திருவஞ்சிக்களம் என்கிற ஊர் மலையாளத்திலே தான் கேரளத்திலே இருக்கிறது. அங்கேயே இருந்து அவதார ஸ்தலத்திலேயே அந்த திருநக்ஷத்திர வைபவத்திலும் கலந்து கொள்ள இருக்கிறோம். அதனால் நீங்கள் அனைவருமே முன்னம் சேவித்தவர்களாக இருந்தாலும் சரி, சேவிக்காதவர்களாக இருந்தாலும் சரி, ஆழ்வார்கள் அந்த திவ்யதேசங்களுக்கு பாடின பாசுரங்களை கேட்கும் ஆசை இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த யாத்திரையில் கலந்து கொள்ள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு ஐந்து நாட்களுக்கு யாத்திரை. அதாவது ஏழாம் தேதி மதியத்துக்கு மேலே இங்கிருந்து புறப்பட வேண்டும் அவரவர் ஊரிலிருந்து. பதிமூணாம் தேதி முடிந்து திரும்ப வந்து விடலாம். யாருக்கு கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறதோ உடனடியாக கீழே காட்டப்படுகிற தொலைபேசி எண்ணை நீங்கள் அழைக்கலாம். Zero four four two four double nine two seven two eight இது ஒரு எண், அல்லது zero double four two four six six two seven two eight இந்த ரெண்டு எண்களிலே எந்த எண்ணுக்கு வேண்டுமானாலும் அனுப்பலாம். மேலும் விவரங்களை தெரிந்து கொண்டு நீங்கள் அனைவருமே ரொம்ப அழகான சூழலிலே ஏகாந்தமாக இருக்கக்கூடிய பல திவ்யதேசங்கள், அந்த திவ்யதேசங்களை வந்து சேவிக்க வேண்டும், ஆழ்வாருடைய திருநக்ஷத்திர உற்சவத்திலும் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அழைக்கிறேன். உடனடியாக தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ள பிரார்த்திக்கிறேன். கர்க்கட்டே பூர்வபல்குன்யாம் துளசி கானனோத்பவாம் பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம்.
ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தவளான ஆண்டாள் தான் சிறு வயதிலேயே கண்ணனிடத்தில் மிகுந்த காதலை கொண்டாள். அந்த கண்ணனை உடனடியாக அடைந்து அனுபவிக்க வேண்டும் என்கிற ஆசையோடு எப்படி அவனோடு சேரலாம் என்று தேடத் தொடங்கினாள். அப்போது முதலில் அவளுக்கு தோன்றிய எண்ணம், அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரிலேயே பகவான் வடபத்திரசாயி வடபெரும் கோயிலினுடையான் சேவை சாதிக்கிறாரே, அவரிடத்தில் போய் கைங்கரியம் செய்து அணைத்து பேசி ஆலிங்கனம் செய்து கொண்டு ஆனந்தப்படலாம் என்று ஆண்டாள் ஆசைப்பட்டு சென்றபோது அந்த பெருமான் வாய் திறந்து பேசவில்லை, கண் திறந்து பார்க்கவில்லை, எழுந்து வந்து ஆண்டாளை ஆலிங்கனமும் செய்து கொள்ளவில்லை. அவர் அர்ச்சாவதாரமானபடியால் அந்த அர்ச்சா சமாதி குலையாமல் அப்படியே படுத்து கொண்டிருந்தாள். அதனால் ஆண்டாளுடைய ஆசை அங்கு நிறைவேறாமல் போனது. சரி, ஒருவேளை கிருஷ்ணாவதாரம் நடந்ததே, அங்கு போய் நாம் அனுபவிக்கலாம் என்று பார்த்தால் அது எங்கோ வடக்கு மூலையிலே மதுரை, பிருந்தாவனம், கோகுலம் முதலான இடங்களிலே கண்ணன் வாழ்ந்தார். அது காலமும் வேறு, தேசமும் மிகவும் தொலைவில் இருக்கிறது. எங்கோ தெற்கு கோடியிலே ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஐந்து வயது பெண்ணான ஆண்டாள் தான் புறப்பட்டு மதுரைக்கோ கோகுலத்துக்கோ செல்வது என்பது நடக்காத செயல். அதனால கண்ணன் இருந்த இடங்களுக்கு போயும் ஆண்டாளால் அனுபவிக்க முடியவில்லை. சரி, என்ன செய்யலாம் என்று ஆண்டாள் யோசித்துக் கொண்டிருக்கும் போது அப்போது சில பௌராணிகர்கள் பாகவத புராணத்தின் கதைகளை அங்கு சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஆண்டாள் தான் ஒரு கதையை கேள்விப்பட்டாள். கண்ணனோடு சேர்ந்து கோபிகைகளெல்லாம் யமுனா நதி கரையிலே ராசக்கிரீடை செய்தார்களாம். அந்த ராசக்கிரீடை தொடரத் தொடர கோபிகைகளுக்கு ஆனந்தம் ரொம்ப மிகுதியாக ஆயிற்று. அதிகமான ஆனந்தம் ஏற்பட்டால் இவர்களுக்கு உயிரே போய்விடப் போகிறதே என்று பயந்து போய் கண்ணன் சட்டென்று தானே தன்னை மறைத்து கொண்டாராம். திடீரென்று கண்ணன் மறைந்தபடியால் கோபிகைகள் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்தார்கள். கண்ணனை விட்டு பிரிந்து விரக தாபத்திலே தாங்களும் அழுதார்கள். அப்போது அந்த கோபிகைகள் எல்லாரும் சேர்ந்து தங்களையே கண்ணனாகவும் கோபிகைகளாகவும் பலராமனாகவும் காளியனாகவும் அனுகாரம் செய்து கொண்டு கண்ணன் என்னென்ன சேஷ்டிதங்களை செய்வாரோ அது அனைத்தையும் நாடகமாக தங்களுக்குள்ளே நடித்து நடித்து அதிலே ஒரு ஆற்றாமையை தீர்த்து கொண்டார்களாம். ஒரு பெண் தானே காளிங்கனை போல தலையை குனிந்து கொண்டு நின்றாள். மற்றொரு பெண் தன் காலை எடுத்து அந்த பெண் தலையிலே வைத்துக்கொண்டு துஷ்டகாளிய திஷ்டாத்திர, ஏ காளியனே நில் நில் ஓடாதே, உன்னை நான் அடக்கப் போகிறேன் என்று கண்ணன் சொல்லுவது போல ஒருத்தி சொன்னாளாம். இப்படி இவர்களுக்குள்ளே அனுகாரம் செய்து கொண்டு தன்னையே கண்ணனாகவும் தன்னையே காளிங்கனாகவும் நினைத்து கொண்டு அனுகாரம் செய்தார்கள்.
அதனால் அவர்கள் மனதில் இருந்த பிரிவினுடைய துக்கம் குறைந்தது என்று அந்த புராணத்திலே சொல்லப்பட்ட கதையை ஆண்டாள் கேட்டாள். உடனே அவளுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது, நாமும் இதை போல் விரக தாபத்திலே தானே துடிக்கிறோம், அப்ப நாமும் அனுகாரம் செய்து நம்முடைய ஆற்றாமையை தீர்த்து கொள்ளலாம் என்று முடிவு செய்து தன்னையே கோகுலத்தில் இருக்கும் ஒரு பெண்ணாக நினைத்து கொண்டு, ஸ்ரீவில்லிபுத்தூரையே திருவாய்ப்பாடியாக நினைத்து கொண்டு, வடபெரும் கோயிலினுடையானையே கண்ணனாக பாவித்து அவருடைய கோயிலையே நந்தகோபாலன் திருமாளிகையாக வைத்துக் கொண்டு அங்கிருக்கக்கூடிய பெண்கள் தோழிகளையெல்லாம் எழுப்பி கண்ணனை துயிலெழுப்பி கைங்கரியம் செய்வதாக பாடிய பாசுரங்கள் தான் திருப்பாவை என்கிற அற்புதமான பிரபந்தமாக ஏற்பட்டுள்ளன. அந்த திருப்பாவையில் இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டிய பாசுரம் இருபத்தி ரெண்டாவது பாசுரம். கண்ணனுடைய திருக்கண் கடாட்சத்தினுடைய பெருமையை வெளிப்படுத்தக்கூடிய பாசுரம். அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலைப்பெய்தோம் கிங்கிணி வாய்ச்செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுச்சிறுதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அம்கண் இரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து ஏலோர் எம்பாவாய் என்பது இன்றைய எழுபத்தி இரண்டாவது பாசுரம். கீழ் இருபத்தி ஓராவது பாசுரத்தில் கண்ணானி எழுந்திருக்க வேண்டும், ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் தோற்றமாய் நின்ன சுடரே துயிலெழாய் என்று ஆண்டாள் பாடியிருந்தாள். அதை கேட்ட உடனே கண்ணன் சடக்கென எழுவதற்கு முயல்கிறாராம். அதை பார்த்துவிட்டு ஆண்டாள் கண்ணனை நிதானமாக எழுந்திருக்க சொல்லுகிறாள். நீ அவசரப்பட்டு எழுந்திருக்க வேண்டாம், நாங்கள் எதற்காக தெரியுமா வந்திருக்கிறோம், நீ விழித்து பார்க்கக்கூடிய அழகை தரிசிக்க வேண்டும். ஒரு குழந்தை உறங்கி கொண்டிருக்கிறது என்றால் அதை தட்டி எழுப்புவோம் இல்லையோ, எழுப்பறச்சே அது எழுந்திருக்கும், இப்படியே கண்ணை திறக்கும். ஆனா இன்னும் தூக்க கலக்கமா இருக்கச்சே திரும்பவும் கண்ணை மூடிக்கும், கொட்டாவி விடும், உடம்பு அப்படியே சோம்பல் முறித்து கொள்ளும், அப்புறம் திரும்ப படுக்கும், தலகாணியை பிடிச்சு கட்டிண்டு தூங்கும், இதெல்லாம் பண்ணுமோ இல்லையோ. இதை பார்ப்பது எவ்வளவு அழகாக இருக்கும். அதை போல் ஆண்டாளுக்கு இப்ப கண்ணனை தட்டி எழுப்பி அவருக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்பது கூட முக்கியம் கிடையாது. கண்ணன் தூங்கி கொண்டிருக்கிறாரா, தூங்கிக் கொண்டிருக்கும் அழகை சேவிக்க வேண்டும். அடுத்தவருக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடி அவர் எழுந்திருப்பாரா, அவர் எழுந்திருக்கிற அழகை சேவிக்க வேண்டும். அடுத்தவர் நடந்து வருவாரா, நடக்கும் அழகை சேவிக்க வேண்டும். அமர்ந்து கொள்வாரா ஆசனத்தில், அமரும் அழகை சேவிக்க வேண்டும். இதற்காகத்தான் ஆண்டாள் ஆசைப்பட்டு வந்தாளே தவிர இதற்கு மேல் வேறு ஒன்னை ஆசைப்படுவது என்பது பிற்பாடு, கைங்கரியம் பிற்பாடு இருக்கட்டும், கண்ணனை தரிசித்து அவனை அனுபவிக்க வேண்டும் என்பது ஆண்டாளுடைய முக்கியமான குறிக்கோள். அதனால் என்ன சொல்லுகிறாள், நீங்க வேகமா பண்ணிடாதீங்க. இப்ப இந்த காலத்துலலாம் ஒரு விருது வழங்கும் விழா இருந்தாலோ இல்ல கல்யாணங்கள்லயே பண்றாளோ இல்லையோ, சட்டுன்னு தாலி கட்டிட்டாருன்னா மாப்பிள்ளை இப்படி வேகமா கட்டினா எப்படி கட்டிட்டு திரும்பி கட்டுங்கிறா. ஏன்னா போட்டோ எடுக்க வரலையோ இல்லையோ, நிதானமா எல்லாத்தையும், அதுக்காக என்ன மந்திரத்தை நீட்டி நிதானமா சொல்ல முடியுமா, இல்ல முடிச்சு போடுறதை மெதுவா பண்ண முடியுமா? ஆனா அவர்கள் இந்த போட்டோகிராஃப் எடுக்கிறவா சொல்றது என்ன, நிதானமா பண்ணுங்க சுவாமி, இந்த பக்கம் பார்த்துட்டே பண்ணுங்கோ.
அப்ப அக்னியை எப்படி பார்க்கறது, மந்திரத்தை எப்படி பார்க்கறது? எல்லாரும் இந்த பக்கம் கேமராவை பார்த்துட்டே தான் எல்லாத்தையும் பண்ணணும்னா. ஆனால் அதை போலத்தான் ஆண்டாளும் சொல்லுகிறாள், நீ சடக்கென கண்ணை திறந்து விடாதே, மெதுவா கண்ணை திறக்கணும். ஒரு புஷ்பம் மலர்றதை பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குமோ அதை போல் உன் கண்கள் மலர்வதை நாங்கள் சேவிக்க வேண்டும். நிதானமாக கண்ணை திறந்து எங்களை கட்டாட்சிக்க வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே பிரார்த்திக்கிறாள். அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார். பெரிய பெரிய ராஜாக்கள். அம் கண் மா ஞாலம், அம்னா அழகியது, கண் அப்படின்னா இடமுடையது, மா ரொம்ப பெரியது, ரொம்ப பெருசு. எவ்வளவு அழகான விஷயங்கள் எல்லாம், காடுகள் மலைகள் சோலைகள் எல்லாம் இந்த உலகத்தில் இருக்கு. அப்பேற்பட்ட ஞாலத்துக்கே அரசர்களாக பெரிய சக்கரவர்த்தியாக இருந்திருப்பார்களாம். அவர்களெல்லாம் அபிமான பங்கமாய் வந்து இந்த செல்வமெல்லாம் என்னுடையது, இவ்வளவு ஐஸ்வர்யத்தை உடையவன் நான் என்கிற அபிமானம் கர்வத்தில் இருந்தார்களோ இல்லையோ, அந்த கர்வமெல்லாம் ஒழிந்து விடுமாம். கண்ணனுடைய பெருமையை பார்த்த உடனே அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார். கண்ணனுடைய படிக்கட்டு இரு, அவனுடைய படுக்கை இருக்கே, அந்த படுக்கை கால் இருக்கே, அந்த காலை பிடிச்சுன்னு இந்த அரசர்கள் எல்லாம் வந்து இங்கேயே படுகாடு கிடப்பார்களாம். சங்கம் இருப்பார். சங்கம்னா கூட்டம் கூட்டமாக பல பல அரசர்கள் எல்லாம் வந்து கண்ணனிடத்திலே தோற்று போய் தங்களுடைய செல்வத்தை எல்லாம் சமர்ப்பித்து, தங்களுடைய ராஜ்யத்தை எல்லாம் சமர்ப்பித்து, கண்ணா உன்னுடைய படுக்கைய அடியை விட்டு நாங்கள் எங்கும் போவதாக இல்லை, இனி இங்கே உன் திருவடிகளிலேயே வாழ்ந்து விடுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு வருகிறார்களாம். எந்த அளவுக்குன்னால் கண்ணனுக்கு இத்தனை ராஜ்யத்தை எல்லாம் யார் ஆட்சி செய்வது? ஆட்சி செய்வதில் ரெண்டு முறை உண்டு. ஒன்று, எல்லா ராஜ்யத்தையும் எடுத்துட்டு நடுவுல ராஜதானியில் இருந்து கொண்டு தலைநகரிலிருந்து தானே ஆள வேண்டும். இல்லாவிட்டால் நீ இங்க ஆட்சி பண்ணு, ஆனா எனக்கு அடிபணிந்து ஆட்சி செய்ய வேண்டும். கப்பம் கட்டும் முறைன்னு சொல்றாளோ இல்லையோ, கீழே கீழே சிற்றரசர்கள் இருப்பார்கள், கண்ணன் பேரரசனாக இருக்க போகிறார். அதை போல அவரவர்கள் ராஜ்யத்தை அவர்களுக்கு திரும்ப கொடுத்தால் கூட வேண்டாம் வேண்டாம் எங்களுக்கு ராஜ்யமே வேண்டாம், அது ரொம்ப பாரமா இருக்கு, கஷ்டமா இருக்கு, உன் திருவடிகளே எங்களுக்கு இனிமையாக இருக்கின்றனன்னு சொல்லிவிடுகிறார்களாம். அந்த அளவுக்கு அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். அவர்கள் எப்படி உன் கட்டில் கீழே வந்து விழுந்தார்களோ அதை போல்தான் கண்ணா நாங்களும் வந்து விழுந்திருக்கிறோம். அவர்களுக்கு அபிமானம், அகங்காரம், தான் என்கிற அபிமானம், சுவாதந்திரிய அபிமானம், நான் யாருக்கும் பதில் சொல்ல தேவையில்லை, நான் சுதந்திரன் என்கிற அபிமானம் அவர்களுக்கு இருந்ததா? அந்த அபிமானத்தை இழந்து வந்து உன் திருவடிகளிலே விழுந்தார்கள். எங்களுக்கும் ஒரு அபிமானம் இருந்தது. ஆண்டாள் சொல்லுகிறாள், எங்களுக்கு இருந்த அபிமானம் என்ன தெரியுமா? ஸ்திரீத்துவ அபிமானம். நாங்கள் பெண் என்கிற அபிமானம் இருந்தது. இப்ப அந்த அபிமானம் தொலைந்து உன் காலிலே வந்து விழுந்து விட்டோம். அது என்ன ஸ்திரீ என்கிற அபிமானம்னா என்ன? இது வரைக்கும் ஆண்கள் தான் கர்வம் கர்வம்னு சொல்லிட்டா, இப்ப பெண்ணுன்னு சொன்னா கர்வம் ஆயிடுத்தானால் அந்த அபிமானத்தை ஆண்டாள் சொல்லவில்லை. இங்கு சொல்லப்படுவது வெளித்தோற்றத்தில் இருக்கும் ஆண் பெண் என்பதை பற்றியும் அல்ல. ஜீவாத்மாக்கள் அனைவருக்குமே ஒரு ஸ்திரீத்துவம் உண்டுன்னு தெரிவிப்பார்கள். அதாவது ஸ்திரீத்வாபிமானம் என்றால் நாம் மேல் விழுந்து ஒரு ஆண்மகனை தேடி போகக்கூடாது, நாம் ஆறி இருக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும். கண்ணன் வந்து நம்மை திருக்கல்யாணம் செய்து கொள்ள வேண்டுமே தவிர நாம போய் அவர் வாசல்ல நின்று காலில் விழுந்து எப்ப கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்கக்கூடாது. இது ஒரு பெண்ணுக்கு ஒரு எண்ணம் இருக்கும் அல்லவா? அந்த எண்ணத்தோடு தான் கோபிகைகளும் இருந்தார்கள். ஆனா கண்ணனுடைய பெருமையை நினைக்க நினைக்க, அவன் அழகை நினைக்க நினைக்க இவர்களால் ஆறி வீட்டிலே இருக்க முடியவில்லை. தங்களுடைய ஸ்திரீத்துவ அபிமானம், தான் ஒரு பெண் ஆறி இருக்க வேண்டும், மேல் விழுந்து ஆணை ஆசைப்படக்கூடாது என்கிற அபிமானம் எல்லாம் தொலைந்து விட்டது. ஐயோ, இப்பேற்பட்ட புருஷோத்தமன் கண்ணன் கிடைப்பார்னால் யாரால் ஆறி இருக்க முடியும்? நாம ஓடி போயாவது கண்ணன் காலிலே விழுவோம் என்கிற எண்ணத்தோடு வந்திருக்கிறார்களோ இல்லையோ, அதைத்தான் ஆண்டாள் சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். ரெண்டு பேருக்குமே அபிமானம் போயிருக்கு. அரசர்களுக்கு ஸ்வதந்திரன் என்கிற அபிமானம் விலகி வந்தார்கள். ஆண்டாள் முதலான கோபிகைகளோ நான் ஒரு பெண், நாம் போய் கண்ணனை நாடி போகக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் இருந்ததே, அதை விட்டு, வெட்கத்தை விட்டு கண்ணன் கிடைப்பான் என்றால் எவ்வளவு தூரம் அதற்கு போனாலும் சரி என்று ஆண்டாள் வந்து விட்டாள். சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். இப்ப கண்ணன் என்ன செய்ய வேண்டும்? கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே. கிங்கிணினா ஒரு மணியினுடைய வாய் இருக்கும் இல்லையா, சின்னதா தானே இருக்கும், அதை போல மெதுவா திறக்கணும். கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. நீ கொஞ்சம் கொஞ்சமா கண்ணை திறக்கணுமா. மொத்தமா திறந்துட்டா இப்போ பகவானுடைய சன்னிதானத்துக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கோம். நின்றுட்டு இருக்கும்போது சடக்கென்னு அப்படியே திரைய திறப்பா, உடனே ஹாரதி பண்ணுவா. பகவானுடைய மொத்த அழகு நம்ம கண்ணு முன்னாடி இருந்ததுன்னா அதை நம்மளால சட்டுன்னு அப்படி உள்வாங்கி சேவிக்கவே முடியாது. அதை போல் கண்ணன் கண்ணை மூடிண்டு தூங்கிட்டு இருக்கார். திடீர்னு கண்ணை திறந்து மொத்த அனுகிரகத்தையும் நம் பேரிலே பொழிந்தால் அது ஒரு பெரிய வெள்ளத்தை போல கா பெருக்காறு போல ஓடிக்கொண்டு வரும். அந்த அவ்வளவு அனுகிரகத்தெல்லாம் நம்மளால தாங்க முடியாது. அவ்வளவு அழகை ஒரு வினாடிக்குள்ள நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் ஆண்டாள் சொல்றது என்ன, நீ கொஞ்சமா தர, அந்த கொஞ்சம் அழகை நாங்க சேவிச்சுக்கிறோம், அப்புறம் இன்னும் கொஞ்சம் தர, இன்னும் கொஞ்சம் அழகை உள்வாங்கி கொள்ளுகிறோம், இன்னும் கொஞ்சம் தர. ஒரு பூமி இருக்கு, மொத்தமா தண்ணீரை கொட்டினா எல்லாம் ஓடி போயிடும். கொஞ்சம் தண்ணீர் கொட்டினா, ஒரு செடிக்கு தண்ணீர் கொட்டுற சேவை எப்படி பண்ணுவோம், கொஞ்சம் கொட்டினா அது மண்ணுக்குள்ள இறங்கிக்கும், அப்புறம் கொஞ்சம் கொட்டினா அப்புறம் இறங்கிக்குமோ இல்லையோ. அதை போல சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ, எங்களால் ஒரே சமயத்தில் இத்தனை அழகை உள்வாங்க முடியாது. அதனால மெது மெதுவாக நீ உன் கண்களை திறக்க வேண்டும், அந்த அழகை நாங்கள் சேவிக்க வேண்டும். சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல். திங்கள்னு சொன்னா சந்திரன், ஆதித்யன்னு சொன்னா சூரியன். சூரியனும் சந்திரனும் உதித்தது போல் உன் கண்களாலே எங்களை நீ கட்டாட்சிக்க வேண்டும் என்று ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள். அது நமக்கு புரியாது. அது என்ன, சூரியன்னா சூடாத்தானே பார்ப்பார், வெப்பத்தோடு தானே இருக்கும். வெப்பமான பார்வை ராட்சசர்களையும் அசுரர்களையும் குறித்து பார்க்கலாம். ஆண்டாளை குறித்து எதற்கு வெப்பமான பார்வை? திங்களைப் போல எங்களை பார்க்க வேண்டும், சந்திரனைப் போல எங்களை குளிர வைக்க வேண்டும்னு பிரார்த்தித்தால் புரிகிறது.
சூரியனைப் போல் விரோதிகளை பார்க்க வேண்டும் தானே சொல்லணும். சூரியனைப் போல் எங்களை பார்க்க வேண்டும் ஏன் ஆண்டாள் சொல்லுகிறாள்னால், சூரியனுக்கு வெப்பம் என்பது மட்டும் குணம் கிடையாது, ஒளி ஒளி ஊட்டுதல், இருட்டை விலக்குதல் என்று மற்றொரு குணம் உள்ளதா? அப்ப பகவானுடைய கண் பார்வை கட்டாட்சம் என்பது சூரிய ஒளியை போல நம்ம பேர்ல படணுமா? பட்டா நம்முடைய மனதில் இருக்கிற அறிவின்மை என்கிற அஜ்ஞானம் இருட்டெல்லாம் ஓடி போயிடுமா. அப்ப சூரியனை போல பார்க்கணும். அதற்கு பிறகு சந்திரனை போல பார்த்தார்னால் நமக்கு குளிர்ச்சி ஏற்பட்டு மகிழ்ச்சி ஏற்படுமா. அப்ப அஜ்ஞானத்தை போக்குவதற்காக ஆதித்யனை போல பகவான் நமக்கு கட்டாட்சிக்க வேண்டும். குளிர்ச்சி கொடுப்பதற்காக திங்களைப் போலே நம்மை பார்க்க வேண்டும். அதனால் தான் ஆண்டாள் திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற் போல் அம் கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல். கடைசியில சொல்றச்சே மாத்திட்டா பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா பாருன்னு சொன்னா, ஆனா கொஞ்சம் திறந்தாலே போரும்னு ஆண்டாள் சொல்லல. அம் கண் இரண்டும் கொண்டு, அழகான ரெண்டு கண்களால முழுசா என்ன பார்க்கணும், உன்னுடைய மொத்த அனுகிரகமும் எனக்கு வேண்டும். ஆனா அதை ஒரே சமயத்தில் கொடுத்து விடாதே, கொஞ்சம் கொஞ்சமா திறந்து ஆனா முழுவதுமான அழகை கொடுக்க வேண்டும். பகவானுடைய கண்கள் அரவிந்த லோச்சனன் என்று பகவானுக்கு திருநாமம் சொல்லுகிறோமே. திருப்பாணாழ்வார் பாடுகிறார், கரியவாகி புடை பறந்து மிளிர்ந்து செவ்வரி ஓடி நீண்டவ பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே. கண்ணனுடைய பகவானுடைய கண்கள் நம்மளை பைத்தியமாவே ஆக்கிடுமா. அவ்வளவு அழகல்லமா இருக்குமாம், உயரமா இருக்குமாம். நீண்டு இந்த கண்ணு எவ்வளவு தூரம் நீளும்னால் அப்படியே நீண்டு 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 காது வரைக்கும் போயிடுமா. எதுக்கு அவ்வளவு நீள்றதுனால் அப்பதானே எல்லாரையும் நன்னா மலர்ந்து பார்த்தா தானே எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ண முடியும். இத்தினூண்டு எதான் கண்ணுக்கு போறல, அதனால இப்படியே வளர்ந்து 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 உடம்பு முழுக்க பகவானுக்கு கண்ணாவே ஆயிடுறதாம். அப்பதான் எல்லாரையும் ரட்சிக்க முடியும் என்பதற்காக அதுல ஒரு சின்ன செவப்பு கோடு இருக்குமா, செவ்வரி ஓடின்னு தெரிவித்தார். எதுக்கு அந்த சிவப்பு கோடுனால், ஒருத்தருக்கு ரொம்ப ஐஸ்வர்யம் செல்வம் அதிகமாக இருந்தால் அவர் கண்ணுல ஒரு சின்ன சிவப்பு கோடு இருக்குமா, அது அந்த ஐஸ்வர்யத்தை காட்டக்கூடியது, அது பகவானுக்கு உண்டுன்னு தெரிவிக்கிறார். அப்படிப்பட்ட அம் கண் இரண்டும் கொண்டு, ஒரு கண்ணால பார்த்தா போராது, கொஞ்சம் திறந்து பார்த்தால் போராது, இரண்டு கண்களாலும் முழுவதுமாக எங்களை நீ கட்டாட்சிக்க வேண்டும். அப்படி பண்ணா என்ன ஆகும்? அங்க நிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து. எங்களுக்கு ஒரு சாபம் இருக்கிறது. என்ன சாபம்? கண்ணனை விட்டு பிரிந்து துன்பப்படுகிறோமே, அதுதான் சாபம். அந்த சாபம் நாம் செய்து வைத்த பாபங்களெல்லாம் உன்னுடைய கட்டாட்சம் பட்டு விலக வேண்டும். பெருங்கேழலார் தம் பெருங்கண்மலர் புண்டரீகம் நம்மேல் ஒருங்க ஒருங்கே பிறள வைத்தார் இவ்வகாலம்னு நம்மாழ்வார் பாடுகிறார். வராகப் பெருமாள் தன்னுடைய பெரிய கண்களால நம்மாழ்வார நன்னா அனுகிரகித்தாராம். அப்பவே அவருக்கு பாபங்கள் எல்லாம் விலகி ஆழ்வார் தூய்மை அடைந்தார் என்று தானே சொல்லிக் கொள்ளுகிறார். அப்ப பகவானுடைய கட்டாட்சம் மற்ற யாருடைய கட்டாட்சத்தால் பெற முடியாததையும் பகவானுடைய கட்டாட்சத்தாலே நாம் அடைந்து விடலாம். அந்த கட்டாட்சமும் வேண்டும். நீ திறந்து பார்க்கக்கூடிய அந்த தாமரை மலருவது போல் இருக்கக்கூடிய அழகையும் நாங்கள் சேவித்துக் கொள்ள வேண்டும். அதற்காக மெதுமெதுவாக நீ எங்களை கண் திறந்து பார்க்க வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே ஆண்டாள் பிரார்த்தித்துக் கொள்ளுகிறாள். ஆண்டாள் பிரார்த்தனைக்கு இணங்க கண்ணனும் மெதுவாக திறந்து தன் அழகு முழுவதையும் காட்டுகிறானாம். தசயதா கப்பியாசம் புண்டரீகம் ஏவம் அக்ஷிணி. கண்ணனுடைய தாமரை கண் என்பது வெறும் அழகுக்கு மட்டும் அல்ல, அந்த தாமரை கண் யாருக்கு உள்ளதோ அவர்தான் முழுமுதற் கடவுள் பிரம்மம், அவர்தான் பரமாத்மா என்று வேதாந்தமே சொல்லுகிறது. அதனால் அந்த கண்ணை வைத்துத்தான் இவர் பெரியவர்னு முடிவு பண்ணணும். அந்த கண்ணுக்குத்தான் ஆட்பட்டு மனதையும் தோற்றுவிடப் போகிறோம். அந்த கண்ணழகை ஆண்டாள் பிரார்த்தித்து அனுபவித்தது இன்றைய பாசுரத்திலே. இந்த பாசுரத்தில் ராமாயணத்தோடு இருக்கக்கூடிய ஒற்றுமை என்னவென்றால், கடைசியில பார்த்தோமே, எங்கள் மேல் சாபம் இழிந்து, அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து. கண்ணன் பகவான் தன்னுடைய கண்ணால கட்டாட்சித்தார் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய பாபங்கள் எல்லாம் விலகுகின்றன. இதுதானே ஆண்டாள் சொல்லக்கூடியது. இதே வார்த்தையைத்தான் சபரி என்கிற ஒரு மூதாட்டி ராமனை பார்த்து தானும் சொல்லுகிறாள். தவாஹம் சக்ஷுஷா சௌமிய பூதா சௌமியேன மானத கமிஷ்யாம் யக்ஷயான் லோகான் தொத் பிரசாதாத் அரிந்தம. சபரி என்பவர் ஒரு ரொம்ப வயதான ஒரு வேடுவ ஜாதியைச் சேர்ந்த பெண். அந்த பெண் தண்டகாரண்யத்து காட்டுக்குள்ளே மதங்கர் என்று ஒரு முனிவர் இருந்தார். அந்த மதங்க முனிவருக்கும் அங்கு சுற்றி இருந்த ரிஷிகளுக்கும் பணிவிடைகளை செய்து கொண்டு அவர்கள் கூடவே இந்த வேடு வச்சு சபரி என்பவள் வாழ்ந்து வந்தாள். ஒரு காலத்தில் மதங்க முனிவர் புறப்பட்டு வைகுந்தத்துக்கு செல்ல போகிறார். அப்ப சபரி நானும் கூட வருகிறேன்னு சொல்றா. அப்ப மதங்க முனிவர் சொல்ற, உண்மைதான், எப்போ ஒரு ஆச்சாரியனுக்கு நீ கைங்கரியம் செய்தாயோ கண்டிப்பா உனக்கும் மோட்சம் உண்டு. ஆனால் அதற்கு இடையிலே ஒரே ஒரு கடமை உள்ளது. ராமன் இந்த பக்கமாகத்தான் சுக்ரீவனை தேடி கிஷ்கிந்தைக்கு செல்ல போகிறார். வரும்போது நம்ம ஆசிரமத்திலே அவரை வரவேற்று அவருக்கு உபச்சாரங்களை செய்து அவருக்கு காய்கனிகளை சமர்ப்பித்து நீதான் கௌரவிக்க வேண்டும். அதற்கு பிறகு நீ புறப்பட்டு வைகுந்தத்தை வந்து அடையலாம் என்று மதங்க முனிவர் சொல்லிவிட்டு புறப்பட்டு சென்று விடுகிறார். அப்போலேருந்து சபரி காத்துட்டே இருக்கா. ராமன் எப்ப வருவார் எப்ப வருவார் என்று காத்து கொண்டிருந்தாள். ராமனும் லக்ஷ்மணனும் சீதையை தொலைத்து கபந்தனை கொன்றுவிட்டு இந்த மார்க்கமாக வருகிறார்கள். வந்தவுடனே அவர்களை அழைத்து அவர்களுக்கு உபச்சாரங்களை எல்லாம் பண்ணுகிறார். அப்ப சபரி சொல்லக்கூடிய வார்த்தை, ராமா ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் பண்ணி அடைய வேண்டிய முக்தி கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும் என்று எனக்கு தெரிந்துவிட்டது. ஆனால் அதுக்கு பாபங்கள் எல்லாம் போகணுமே. இந்த ஜீவாத்மாவுக்கு இருக்கக்கூடிய பாபங்கள் விலகினால்தான் இவன் மோட்சத்தை அடைய முடியும். பாபம் எப்படி விலகும் என்றால் பகவானுடைய கண் கட்டாட்சம் படத்தானே வேணும். அதற்காகத்தான் இவள் காத்து கொண்டிருந்தாள். இப்ப ராமன் வந்து குளிர கட்டாட்சித்தார் அல்லவா? அப்ப சொல்ற சக்ஷுஷா தவ சௌமியேன பூதாஸ்மி, உன்னுடைய அழகான கண்களாலே. அங்க சக்ஷுஷா சௌமியேனன்னு இருக்கு, அழகான கண்கள்னு இருக்கு. இங்க அம் கண் இரண்டும் அழகான ரெண்டு கண்களும்னு இருக்கு. அதுக்கு மேல பூதாஸ்மி, அந்த கண் பார்வையாலே நான் புனிதனா புனிதளாக புனிதம உடையவளாக ஆகிவிட்டேன். என்னிடத்தில் இருந்த அழுக்குகள் பாபங்கள் எல்லாம் விலகிவிட்டன என்று சபரி சொல்லுகிறாள். ஆண்டாளும் எங்கள் மேல் சாபம் இழிந்து எங்களுக்கு ஏற்பட்ட சாபங்கள் அனுபவித்து தீர்க்க வேண்டிய பாபங்கள் அனைத்தும் விலக வேண்டும், உன் கண் கட்டாட்சம் எங்கள் பேரிலே பட வேண்டும் என்று பிரார்த்திக்கிறாளே. அதுக்கு மேல கமிஷ்யாம் அக்ஷயான் லோகான், ராமா உன் கண் பார்வை பட்டால் போரும், நான் அக்ஷயான் எல்லையற்ற ஆனந்தத்தை தரக்கூடிய வைகுந்தத்தையே அடையப் போகிறேன், உன் கண் பார்வைக்காகத்தான் காத்து கொண்டிருந்தேன். சிரமணி விதுர ரிஷிபத்னிகளை பூதராக்கின புண்டரீகாட்சன் நெடுநோக்குன்னு தெரிவிப்பார்கள். இதே கண் பார்வையோட தான் விதுரரையும் பகவான் கட்டாட்சித்தார், அவரும் பாபங்களை எல்லாம் தொலைத்தார். அதே போல ரிஷி பத்னிகள், கண்ணன் ஒரு முறை பிருந்தாவனத்துக்கு போயிருக்கும் போது ரொம்ப பசி எடுத்து விட்டது. அப்போ பக்கத்துல சில ரிஷிகள் யாகம் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களிடத்துல ப பிரதான பிரசாதம் கிடைக்குமா சோறு கிடைக்குமான்னு கேட்டதற்கு அவர்கள் வைது வெளியே விரட்டி விட்டார்கள். உடனே அவர்கள் மனைவியரிடம் போய் கேட்டால் அவர்கள் பெரிய கங்காளம் கங்காளமா உணவை எடுத்துக்கொண்டு வந்து கண்ணனுக்கு சமர்ப்பித்தார்கள். அப்ப கண்ணன் தன்னுடைய கண் பார்வையால குளிர கட்டாட்சித்தாராம், அவர்களையும் புனிதர்களாக ஆக்கினான். அதே போல் இந்த இடத்திலும் ராமன் தன்னுடைய கண் பார்வையாலே சபரிக்கிருந்த பாபங்களையெல்லாம் போக்கி அவள் மோட்சமடையும் அளவுக்கு உயர்த்தியை ஏற்படுத்தினான் இல்லையோ. கம்பர் தெரிவிக்கிறார், மாண்டது என் மாயப்பாசம் வந்தது வரம்பில் காலம் பூண்ட மாதவத்தின் செல்வம் போயது பிறவி என் நாள். என்ன சொல்றா பாருங்க, மாண்டது என் மாய பாசம், இது வரைக்கும் உலகத்துல இருந்த பற்றெல்லாம் வச்சிருந்தேனே அது எல்லாம் உன் கண் பார்வை பட்டவுடனே எனக்கு விலகிவிட்டது. வந்தது வரம்பில் காலம் பூண்ட மாதவத்தின் செல்வம், எல்லையில்லாத காலத்துக்கு நான் தபஸ் பண்ணி ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் பண்ணிட்டே வந்திருக்கேனே அந்த தவத்தினுடைய செல்வம் வந்தது, அதனுடைய பயன் மோட்சம் என்கிற பயன் இப்ப உன் கட்டாட்சத்தால் தான் எனக்கு கிடைத்துள்ளது. போயது பிறவி என்னால், என்னுடைய பிறவி என்கிற அழுக்கு இனி எனக்கு கிடையாது, பிறவியை நீத்து நான் இனி வைகுந்தத்தை அடையப் போகிறேன் என்று சபரி பாடுகிறாளாம். அந்த அளவுக்கு பெருமை உடையது ராமனுடைய கட்டாட்சம், நம்மை புனிதமாக்கக்கூடியது. அப்படிப்பட்ட கண்களை கொண்டு திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்களை நீ நோக்க வேண்டும் என்று ஆண்டாள் இந்த பாசுரத்தாலே பிரார்த்தித்து கண்ணனுடைய கட்டாட்சத்தையும் பெற்றாள். பெற்றவுடனே அடுத்து என்ன செய்ய வேண்டும்? கண்ணன் அங்கிருந்தே படுக்கையிலிருந்தே பேசத் தொடங்குகிறார். சரி, கண்ணை திறந்து கட்டாட்சித்து விட்டால் ஆண்டாள் எதற்காக வந்தீர் அப்படின்னு அடுத்து கேட்கணுமோ இல்லையோ. படுக்கையிலிருந்தே கண்ணன் கேட்கத் தொடங்கினார். படுக்கையிலிருந்து பேசாதே, எழுந்து இருந்து சிங்காசனத்தில் அமர்ந்து கொண்டு பேச வேண்டும் என்று அடுத்த பாசுரத்திலே ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள். என்ன அர்த்தங்கள் என்பதை நாளைய தினம் அனுபவிக்கலாம். தற்போது இன்றைய பாசுரத்தை அனைவரும் சேர்ந்து ஓதும்படிக்கு பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணி வாய்ச் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கன் இரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குது ஏல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய்.